எல்லாமே அதுலதான் இருக்குது. ஒட்டகத்து மேல வச்சு, ஒட்டகத்துல எதுல போவான்? பாலைவனத்துல போவான். ஒட்டகத்துல போனா பாலைவனமா தான் இருக்கும். பாலைவனத்துல போய் கொண்டே இருக்கிறான். அங்க ஒரு அதிசயமா ஒரே ஒரு மரம் இருக்கிறது. அந்த மரத்து நிழலை கண்டவன கொஞ்ச நேரம் இளைப்பாறுவோம் என்று சொல்லி அது கீழே லேசா படுக்கிறான். அந்த அசதியில தூங்கிடுறான். முழிச்சு பார்த்தா ஒட்டகத்தை காணாம். ஒட்டகத்தை காணா என்ன அர்த்தம்? உசுறு போச்சுன்னு அர்த்தம். என்னடா பாலைவனத்துல அப்புறம் நடக்கவே இயலாது. சோறு அதுல சோறு ஒட்டகத்துல இருந்துச்சு, அங்க குடிக்கிற தண்ணி ஒட்டகத்து மேலதான் இருக்குது, மாற்று உடையும் ஒட்டகத்துல தான் இருக்கிறது. அப்ப அந்த ஒட்டகத்தை காணல என்று சொன்னா பாலைவனத்துல மனுஷன் நடக்க இயலுமா? நடந்து செல்ல இயலாது. அதுக்குதான் அல்லாஹ் அந்த பகுதியில பாலைவன கப்பலாக ஒட்டகத்தை படைச்சு வச்சிருக்கிறான். நடக்கலாம் முடியாது. பாலைவனத்துல மாட்டிக்கிட்டான்னு சொன்னா முடிஞ்சு கதை. ஒட்டகத்தை காணா, அது எங்கிட்ட ஓடி போச்சு, நம்ம கதை அவுத்து முடிஞ்சிருச்சு, தண்ணிக்கு இல்லாம சோத்துக்கு இல்லாம இங்கேயே செத்து போயிருவோம் என்ற நிலைக்கு ஒருவன் வந்து விழுகிறான். மயங்கி விழுந்துட்டான். கொஞ்ச நேரம் செஞ்சு மறுபடியும் எந்திரிச்சு பார்த்தா ஒட்டகம் நிக்குது பக்கத்துல. இப்ப எப்படி இருக்கு அவனுக்கு சந்தோஷம்? இப்ப எப்படி இருக்கும்? போன உயிர் திரும்பி வந்த மாதிரி இருக்கும்லங்க. அதெல்லாம் உங்களுக்கு சொன்னா விளங்காது. பாலைவனத்துல வாழ்ந்தவனுக்கு தெரியும். பாலைவனத்துக்கு நம்ம போய் இருந்து அனுபவிச்சிருந்தால் அது விளங்கும். அந்த மாதிரி ஒரு நிலைக்கு ஆளானவனுக்கு வந்து ஒட்டகம் போனது திரும்பி வந்துருச்சுன்னு சொன்னா போன உசுறு திரும்பி வந்துச்சுன்னு நினைப்பான். அவன் எவ்வளவு சந்தோஷப்படுவான், அந்த சந்தோஷம் எவ்வளவு சந்தோஷப்படுவான்னு கேட்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் அவன் கூப்பிடுவானா, யா அல்லாஹ் நீ தான் எனக்கு அடிமை, நான் தான் உனக்கு எஜமான்னு சொல்லி சந்தோஷத்துல உலக மாத்தி சொல்லுவானா. எப்படி சொல்லணும் முறைப்படி? நான் உனக்கு அடிமை, நீ எனக்கு எஜமான்னு சொல்லணும்லங்க. சந்தோஷம் எவ்வளவு ஆயிரும்னா தலைகால் புரியாத சந்தோஷம்ங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி தலைகால் புரியாம என்ன செய்வான்னு கேட்டா தலைய காலும் கால தலைய நினைக்கிற மாதிரி இவன் என்ன செய்வான்? சந்தோஷம் உச்சிக்கு போய் நீ தான் எனக்கு அடிமை, நான் தான் உனக்கு எஜமான் எல்லாரும் கூப்பிட்டுருவானா. அது தப்பு கிடையாது. சந்தோஷத்துல வேணும்னு சொன்ன உள்ளத்துல இல்ல, உள்ளத்துல உள்ள வேற வாயில வார்த்தை மாறி வருது. இந்த சந்தோஷத்துக்கு நிகரா இதை விட அதிகமாக அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான். இவனுக்கு ஏற்படுற சந்தோஷம் இருக்க இதை விட அதிகமாக அல்லாஹ் சந்தோஷப்படுறான். எப்ப? செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்கும் போது. என் அடியான் ஒருத்தன் தொலைஞ்சு போயிட்டான் நினைச்சேன் இல்லப்பா, வந்து என் மன்னிப்பு கேட்கிறான், படைத்த என்னை ஏற்றுக்கொண்டு விட்டான், அவன் சந்தோஷப்பட தேவையே இல்லை, அவன் அளவற்ற அருளாளன். அதனால என்ன பண்றான், ஒரு அடியான் நரகத்துக்கு போகாம தன்னை காத்துக்கிட்டானே அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியில அல்லாஹ் வந்து அவ்வளவு சந்தோஷப்படுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. புனிதமிக்க ரமலான் நம்மளை விட்டு விடைபெற நிலையில் இருக்கும் பொழுது செய்த தவறுகள் எது செய்திருந்தாலும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை வந்து நீங்கள் அவங்களை முன்மாதிரியாக கொண்டு தௌபா செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பெற வேண்டிய பாடம். ரெண்டாவது பாடம் என்னன்னு கேட்டா, அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வரலாறுலயே அல்லாஹ்வுடைய படைப்பிலேயே மனிதன் தான் உயர்ந்தவன்.
அவன் வந்து அவனை விட மட்டமான எதன் கீழையும் சாஞ்சிடக்கூடாது. அவன் எவ்வளவுக்கு உயர்ந்தவன் என்று கேட்டால் வானவர்களை விட உயர்ந்தவன். அல்லாஹ் அதை காட்டினான்ல, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வரலாறுல மனிதனை படைத்து விட்டு வானவர்களுக்கு அல்லாஹ் கட்டளை இடுறான், பணியுங்கள். அப்ப வானவர்கள் மனிதனுக்கு பணிய வேண்டும் என்று இறைவன் சொல்றான்டா. வானவர்கள் யாரு? இயல்புலேயே தப்பு செய்யாதவர்கள், மலக்குகள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் தப்பு செய்ய மாட்டாங்க, கோல் சொல்ல மாட்டாங்க, புறம் பேச மாட்டாங்க, பிராடு பண்ண மாட்டாங்க, எந்த விதமான தீமையும் இல்லாமல் இறைவன் வந்து எப்படி அவர்கள் என்ன மாதிரி வேலையை கொடுக்கிறானோ அதை மட்டும் செய்வார்களே தவிர ஏறக்குறைய ஒரு வகையில ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி, முழு அளவுக்கு இல்ல, ஒரு ரோபோட் மாதிரி என்ன புரோகிராம் பண்றாங்களோ அந்த மாதிரி செயல்படக்கூடியவர்கள் சொல்ற வானவர்களை விட தப்பு செய்யற மனுஷன் சிறந்தவங்கிறான் இந்த அறிவை கொண்டு. எதனால சிறந்தவன்? அந்த சிறப்பு கூட எதனால எதனால அந்த சிறப்பு ஒரு கிடைச்சிச்சு? அது அல்லாவே சொல்லி சிறப்பு நம்மளா ஊகிக்க தேவையில்லை. என்ன சிறப்பு அது? சில விஷயங்கள் அவருக்கு கற்றுக் கொடுக்கிறான், வானவர்களுக்கு அது தெரியல, பரீட்சை வைக்கிறான், பரீட்சையில இவர் தேர்றாரு, எல்லாத்துக்கும் பரீட்சைக்கு கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிடுறாரு. பாத்தீங்களா, உங்களோட விஷயம் தெரிஞ்சிருக்காரா? அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கிறீர்கள் என்ற காரணத்திற்காக அல்லாஹ் வந்து உங்களை கண்ணியப்படுத்திருக்கிறான் மனித குலத்தை. இந்த கௌரவத்தை இழந்து விடாதீர்கள். உங்களை விட எல்லாமே மட்டும்தான். அதுனா இதை உணர்ந்து கொண்டாலே பல தெய்வம் உனக்கு வராதுங்க. உங்களை விட மேலே அல்லாஹ் மட்டும்தான். மனிதனாகிய உங்களை விட மேலே வைத்து பார்ப்பதாக இருந்தால் அல்லாஹ் ஒருத்தன் தானே தவிர எல்லாம் உங்களுக்கு இல்லை. சூரியன் உங்களை விட மட்டம், அதுக்கு நீ பணியாத. சந்திரன் உன்னை விட மட்டம், அதை கும்பிடாத. நீ வணங்குகிற எதுவா இருந்தாலும் உனக்கு கீழே தான். அல்லாஹ் ஒருத்தனை தவிர பாக்கி எல்லாவற்றையும் விட மனிதனை நீதான் சிறந்தவன். Quran உம் சொல்லுது, வழக்கது கர்ரம்னா பனி ஆதம், ஆதமுடைய மக்களை நாம் மேன்மைப்படுத்தி இருக்கிறோம் அப்படின்னு திருக்குர்ஆன் சொல்லுகிறது. அப்ப நம்முடைய இந்த மேன்மையை, அந்த கிரீடத்தை கொண்டு போய் கீழே சாச்ச அறிவு தான் அந்த கிரீடம். இந்த அறிவு கிரீடத்தை கொண்டு போய் மனிதர்கள் காலில் விழுந்து கும்பிடுவது, சாஷ்டாங்கம் பண்ணுவது, அந்த கிரீடத்தை இறக்கிறாதீங்க. அல்லாஹ் உங்களுக்கு கிரீடம் சூட்டி இருக்கிறான். சுயமரியாதை கிரீடம், கௌரவங்கிற கிரீடம், மரியாதைங்கிற கிரீடம். அந்த கிரீடத்தை இழந்து விடக்கூடாது என்பதை மலக்குகளுக்கு மேல நம்ம தகப்பனார் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து நிப்பாட்டி நம்ம காட்டிட்டான். இதை ஒவ்வொரு நேரத்தில் ஞாபகம் வச்சுக்கணும். இன்னைக்கு என்ன பார்க்கிறோம்? அதாவது யானையை போய் வணங்குறான், யானைக்கு தர்கா கட்டி வச்சு அதை கும்பிடக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். மகான் போட்ட செருப்புன்னு சொல்லி அதுக்கு தலையில வைக்கிறான். மகான் போட்ட செருப்பு என்று சொல்லி அதை தலையில வைத்துக் கொள்ளக்கூடிய காட்சியை நீங்க என்ன செய்றீங்க? சில வழிபாட்டு தலங்கள்ல தர்காக்கள்ல நீங்க பாக்குறீங்க. இதுகளெல்லாம் என்ன? செருப்பு வந்து மனுஷனோட வசதியா? மனுஷனோட செருப்பு உயர்வானதா? ஒரு ஒரு போட்ட செருப்பாவே இருக்கட்டுமே, செருப்பு செருப்பு தானுங்க. உன் தலை எவ்வளவு பெரிய கிரீடம், உலகத்தையே கட்டி ஆளக்கூடிய ஆற்றலை தந்திருக்கான். என்னென்ன உன் அறிவை கொண்டு பண்ற? இவ்வளவு பெரிய ஒரு அறிவுள்ள இந்த இதை கொண்டு போய்கிட்டு எல்லா வகையிலையும் தாழ்ந்த பொருளுக்கு நீ சாழ்த்தராமா என்பதை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். இது ரெண்டாவது அவர் வரலாறு தெரிஞ்சுக்கிற வேண்டியது. மூணாவது விஷயம் என்னன்னு கேட்டா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வரலாறு தெரிய வேண்டியது, மனிதனுக்கு இருக்கிற உயர்வு வந்து அறிவுனாலையும் கல்வியினாலையும் தான். படிக்காத சமுதாயம் ஆயிராதீங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு படிச்சு கொடுத்து தான் அல்லாஹ் என்ன அந்த கௌரவத்தை காட்டினான். கையெழுத்து போட தெரியாத முஸ்லீம் இருக்கிறான் இன்னைக்கு. அது எத்தனை பேர் கவனம் செலுத்துறோம்? கையெழுத்து கை நாட்டு பேர் வழிகள் அதிகமா இருக்கிற சமுதாயம் இந்த சமுதாயம். படிக்க தெரியாத சமுதாயம், கையெழுத்து போட தெரியாத சமுதாயமாக ஒரு ஐம்பது வருஷ காலத்தை நாசமாக்கி இருக்கிறோம். ஒரு காலத்துல எழுச்சியோட இருந்துச்சு இந்த சமுதாயம். சுதந்திர போராட்ட நேரத்துல வந்து வெள்ளைய மேல உள்ள கோபத்துல ஆங்கிலம் படிக்கிறது ஹராம்னு நம்ம ஆளுக்கு சொன்னதை கேட்டு படிப்பை விட்டு தூரமா வந்ததுனால இன்னைக்கு எப்படி போச்சு? ஆண்களும் சரி பெண்களும் சரி படிப்புல ஜீரோவா இருக்கணும். கற்கணும், எல்லாத்தையும் கற்கணும். அல்லாஹ் சொல்றானே, வணக்க வழிபாடுகளை கத்துக் கொடுத்தோம்னா சொன்ன ஆதமுக்கு அப்ப ஏது வணக்க வழிபாடாங்க? அவரை விரட்டி விட்டவங்கள வணக்க வழிபாடுலாம் வருது. கத்துக் கொடுத்தது என்ன? நாலேஜ், செய்திகள் தான் கத்துக் கொடுத்தான் அல்லாஹ். அல்லம ஆதம் அல் அஸ்மாங்கிறான தொழுவுறதையா கத்துக் கொடுத்தா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு? அதெல்லாம் அப்புறமேலு எப்ப கத்துக் கொடுக்குறான்? வெளியேற்றினான்ல, அப்பதான் அதை கத்துக் கொடுக்குறான். தொழுவுறதையும் வணங்குறதையும் மலக்குகளோட போட்டிக்கு நிப்பாட்டினானே, அப்ப கத்துக் கொடுத்தது என்ன? பூமி உருண்டைன்னு தெரியாத முஸ்லீம் இன்னைக்கு இருக்கிறான். எல்லா அறிவியலுக்கு முன்னாடி நிக்க வேண்டிய நீ அப்படிப்பட்ட வேதத்தை பெற்றுட்டு பூமியை பத்தி தெரியல, வானத்தை பத்தி தெரியல, சூரியனை பத்தி தெரியல, சந்திரனை பத்தி தெரியல, காற்றை பத்தி தெரியல, ஒண்ணும் தெரியல. எல்லாத்தையும் தேடி தேடி அலையணும், படிக்கணும், நிறைய தேடணும். படிப்புக்கு எவ்வளவு செலவழிக்கிறீங்க? எதுல கிரீடம் அல்ல? எதுக்கு இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வரலாறு கதைக்கு சொல்றானா? அவர் கத்து கொடுத்தேன்னு எதுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுறான்? நீ கத்துக்கடான்னு சொல்லணும். நீ கத்துக்க, நிறைய படி, நிறைய தெரிஞ்சுக்கணும், நல்ல விஷயங்களை தெரியணும். கண்ட கதைகளும் குப்பைகளையும் படிக்க நேரம் ஒதுக்குறோம். கதையில கற்பனைகளை படிக்கிறோம். இந்த வாராந்திர பத்திரிகையில் வரக்கூடியதுல கதை, சிறுகதை, பெருங்கதை, நாவல்னு படிக்கிறாங்க. என்ன நாலேஜ் இருக்கு? ஒண்ணுமே இல்ல. செய்திகள் எவ்வளவு விஷயங்களை அறிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது. அதுகளை படிப்பதற்கு நம்ம கவனம் செலுத்தி நம்முடைய அறிவை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அறிவை தூண்டக்கூடிய ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். வேற எந்த மார்க்கத்திலையும் சமய ரீதியாக அந்த மக்கள் வேண்டால் படிக்கலாம், சமய ரீதியாக அறிவை எந்த மார்க்கமும் தூண்டுறது கிடையாது. உலக உருண்டைன்னு சொன்னதுக்காக சொன்ன விஞ்ஞானிகள் எல்லாம் பிடிச்சி அடித்தவர்களை வரலாற்றை நம்ம படிக்கிறோம். Islam என்ன பண்ணுது? அதுக்கு முன்னாடியே சொல்லுது, போங்கடா, ஆய்வு பண்ணுங்கடா, தேடுங்கடான்னு சொல்லுது, விண்வெளிக்கு போன்னு சொல்லுது. மனிதரை கூப்பிட்டு என்ன செய்யுது? ஆகாயத்தின் எல்லா பகுதியிலும் போங்கள், தன்புது செல்லுங்கள், லா தன்புதுன இல்லா பி சுல்தான், அதற்குரிய ஆற்றலை கொண்டுதான் உங்களால் செல்ல முடியும், ஒரு பவர் இருக்கு, உண்டாக்கிட்டு போங்க. அப்படி வலியுறுத்தக்கூடிய ஒரு மார்க்கத்தில் பிறந்து விட்டு நாம வந்து படிக்கலன்னு சொன்னா, செய்திகள் தெரியாதவர்களா இருந்தோம்னு சொன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு கேட்டு புண்ணியம் இல்லை. படிப்புக்கு ஊருக்கு ஊர் பள்ளிக்கூடத்தை ஆரம்பிங்க, கல்வி கூடங்களை ஆரம்பிங்க, பிள்ளைங்களுக்கு உலக கல்வியோடு சேர்த்து மார்க்க கல்வியும் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்குங்க. நம்மை விட நம்ம ஒரு பொறாமையில சொல்லல, பொறாமப்பட்டால் தப்பு இல்லை.
ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு விஷயத்துல பொறாமைப்பட சொல்லியிருக்கிறாங்க. பொறாமை பொதுவாக அனுமதி இல்லை, ரெண்டே ரெண்டு விஷயத்துல அனுமதி இருக்கிறது பொறாமைப்படுறதுக்கு. ஒரு விஷயம் என்ன, ஒரு ஆளுக்கு அல்லாஹ் நிறைய செல்வம் கொடுத்திருக்கிறான், அந்த செல்வத்தை நல்ல வழியில வாரி வாரி வழங்குறார். அந்த மாதிரி நம்மளும் வழங்கலாமேன்னு பொறாமைப்படலாம். செல்வத்துல பொறாமைப்படக்கூடாது, அந்த மாதிரி நம்மளும் வழங்கணும் என்று பொறாமைப்படுவதற்கு அதுக்கு பேர் பொறாமை இல்லை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே மாதிரி ஒருத்தனுக்கு அல்லாஹ் ஆற்றலை கல்வியை கொடுத்திருக்கிறான், அதை பார்த்து அவன் மக்களுக்கு அதை அதை கொண்டு நிறைய தொண்டு செய்கிறான், இந்த மாதிரி நம்மளும் செய்யணும் என்று பொறாமைப்பட்டால் அந்த பொறாமை வந்து Islam த்தில் பொறாமையா கருதப்படாது. அந்த சமுதாயத்தை பாருங்க, உங்களோட சின்ன சமுதாயம், கிறிஸ்தவ சமுதாயம், எவ்வளவு கல்விக்கூடங்கள், எவ்வளவு மருத்துவ சேவைகள், உலக அளவுல எவ்வளவு பெரிய லெவல்ல உங்க கல்வி தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சிந்திச்சு பார்க்கணும். அதை விட உங்களுக்கு செய்ய முடியும். எல்லா வகையிலும் நீங்க பெல்ட்டா இருக்கிறீங்க, எல்லா வகையிலும் ஆற்றல் பெற்றவர்களா இருக்கிறீங்க, அக்கறை தான் இல்லை. எந்தெந்த பகுதிகளில் இல்லையோ நம்ம ஆரம்பிக்கணும் கல்விக்கூடங்களை. கீழே இருந்து ஒரு முஸ்லீமுக்கு படிக்க தெரியாதவன் ஒரு முஸ்லீம் கிடையாது, எழுத தெரியாதவன் முஸ்லீம் கிடையாது என்று சொல்லுகிற நிலைமைக்கு நீங்கள் வந்தாதான் அன்னைக்கு இருந்த அந்த பொற்காலத்தை நோக்கி திரும்ப முடியும். ஆரம்ப காலத்துல கண்டுபிடிப்பெல்லாம் நாம தான் கண்டுபிடித்தோம். உலகத்துல எல்லாமே ஐரோப்பா வந்து இருண்ட கண்டம்னு சொல்லிக் கொண்டிருந்த காலத்துல எல்லாம் உலகத்துக்கு வெளிச்சத்தை கொடுத்த ஒரு சமுதாயம் தவறான தலைவர்கள் கையில போய் மாட்டின பிறகு இருட்டுக்கு நம்ம போயிட்டோம். எல்லாம் நாம கண்டுபிடிச்சது. அந்த மாதிரியான ஒரு பொற்காலத்தை நோக்கி திரும்ப வேண்டும் என்பதும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய ஒரு அடிப்படை வழங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து என்னவென்று சொன்னால்,